அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2024 notification சார்ந்து நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருட இறுதிக்குள்ளார வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நீங்களும் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு சொல்லி கேளுங்க. கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டாலும் அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம். நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இருக்குது. உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் முதல்ல எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய இலக்கு நம்ம மேஜரில் ஜென்ரல் டர்னில் ஃபஸ்ட்டு பிளேஸ் நம்ம வரணும், ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு ரேங்க் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அப்படி ஒரு இலக்கு இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு இது போதும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற எந்த சிந்தனையுமே உங்களுக்குள்ளே வராது. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் எல்லாருமே கிளியர் பண்ண தான் போகிறீங்க. அதே போல் 110 + 40, இந்த மேஜரில் 110 மார்க்கு, எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே அந்த 40 மார்க்கில் நிறைய பேர் மிக குறைவான மதிப்பெண்கள் பெற்றதால் அவங்க வந்து வேலைவாய்ப்பை நிறைய பேர் இழந்திருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அந்த 110க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு வந்து இந்த 40 மார்க்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். சரிங்களா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100% ஏற்கனவே என்ன பாடத்திட்டம் இருக்கோ அந்த பாடத்திட்டத்தையே நீங்கள் முழுமையாக பயன்படுத்தலாம். ஏன்னா நமக்கு வந்து பாடத்திட்டத்தில் ஏதாவது மாற்றம் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இது வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அதனால் அப்படி மாற்றம் செய்கிற மாதிரி இருந்தாலும் கூட பெரிதான அளவு மாற்றங்கள் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து டிஆர்பியில் வந்து என்ன சிலபஸ் இருக்கோ, இதற்கு முன்பு என்ன சிலபஸோ அந்த சிலபஸை வந்து பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்மளுக்கு டைம் அதிகமாக இருக்கும்போது இந்த டைமில் முதல்ல கொஸ்டின்லாம் எங்கே இருந்து வந்திருக்கு, நிறைய டெக்ஸ்ட் புக்கை வந்து ரெஃபர் பண்ணுங்க. அதான் நான் எல்லாருக்குமே சொல்கிறது. சரிங்களா? உங்கள் மேஜராக இருக்கட்டும், அந்த 40 மார்க் பார்ட்டாக இருக்கட்டும், முதல்ல எங்கே இருந்து இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்மளாக தேடணும். யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சி சொல்லக்கூடாது, நம்மளாவே கண்டுபிடிச்சி தேடணும்னா அதில் ஒரு நிறைய அனுபவங்கள் வந்து நமக்குள்ளார கிடைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நமக்கு வந்து 2001லேருந்து இது வரைக்கும் உள்ள டிஆர்பி கொஸ்டின்லாம் இப்போ நீங்கள் ஆன்லைன்லேயே கிடைக்குது. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு வாங்கினீங்கன்னா கூட, ஏதோ ஒரு புக்கு வாங்கினீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் தேடுங்க. தயவுசெய்து வந்து எங்கே இருந்து கேட்டிருக்காங்க, எப்படி ஒவ்வொரு யூனிட்லேருந்து வருது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்குள்ளார வந்துச்சுனாலே நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளார வந்துச்சுனாலே நீங்கள் நல்லா படிச்சுட்டே இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் இதுதான் உங்களுக்கான இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நல்லா படிக்கணும். சரிங்களா? இப்போவே பார்த்தீங்கன்னா காலி இடங்கள் இந்த முதுகலை ஆசிரியர் கலந்தாய்வின் போது சுமார் 2600 இடங்கள் வந்து காமிச்சாங்க. சுமார் 2600 இடங்கள் வந்து காமிச்சாங்க. ஒவ்வொரு பாடத்திலுமே போதுமான அளவு வந்து காலி இடங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து ப்ரொமோஷன் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் இனிமேல் இந்த ஒரு தேர்வை நம்ம விட்டுட்டோம்னா அடுத்தடுத்த தேர்வுகள்லாம் மிக குறைவான அளவு தான் காலி இடங்கள் வந்து வரும். அதே போல் போட்டி வந்து பல மடங்கு அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதனால் இந்த ஒரு தேர்வு உங்களுக்கான தேர்வாக எடுத்துக்கொண்டு இந்த தேர்வில் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க.
நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு காலி இடங்கள் வந்து வரவிருக்கக்கூடிய டிஆர்பியில் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதன் பிறகுலாம் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் எல்லோருமே இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அதே போல் நீங்கள் மற்ற தேர்வுகளுக்கெல்லாம் படிக்கவே வேணாம் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன் ஒருபோதும். அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? தொடர்ந்து டிஆர்பிக்கு படிச்சுக்கிட்டே வாங்க. இல்லை வேறு ஒரு தேர்வு வந்து உங்களுக்கு படிக்க விருப்பம் இருந்தாலும் சரி, இல்லை இது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுற மாதிரி சூழல் இருக்கிறதால நீங்கள் மற்ற தேர்வுக்கு படிக்கணும்னாலும் தாராளமாக படிங்க. ஆனால் அந்த பிஜிடிஆர்பிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு நேரங்களை ஒதுக்கி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் எல்லாருமே உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நம்ம கண்டிப்பாக மோட்டிவேஷன் வீடியோ வந்து டெய்லி கண்டிப்பாக கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.